இப்போது நூல்களை பற்றிய சிறப்புரைகள் துவங்குகின்றன. ஜா. பிராங்க்ளின் குமாரின் யூதாஸின் முத்தம் பற்றி அமிர்தம் சூர்யா அவர்கள் சிறப்புரை வாற்றுவார். அதற்கு முன்பு ஜா. பிராங்க்ளின் குமாரிடம் ஒரு சில கேள்விகள். மைக் வந்து எல்லாருக்கும் ஒரே ஒரு கேள்விதான், சிம்பிளான கேள்விதான். இப்போ ஒரு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா வந்து சினிமா டைரக்டர்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து கிரியேட்டிவான இந்த கற்பனை சார்ந்த தொழில் செய்யற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அந்த ஒர்க்கை வந்து செய்யறதுக்கு வந்து ஒரு ஸ்பாட் வேணுங்க, நாங்கள் அவுட்டோர் லொக்கேஷன் போவோம் அப்படிலாம் வந்து சொல்லி நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய இந்த கவிதை தொகுப்பு, பொதுவாகவே உங்களுடைய கவிதை நூல்களுக்கான எழுத்துக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு மனநிலை, இல்லை எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து நீங்க எதிர்பார்ப்பீங்க?
தனி சூழ்நிலைன்னு சொல்லிட்டு எதுவுமே எதிர்பார்க்கறதுலாம் இல்லை, அது தேடுறது கூட இல்லை. தினம் நடக்கிற விஷயங்கள்ல கிடைக்கிற அழகியல் இல்லாட்டினா ஒரு வழி, அதுதான் வந்து எழுத வைக்கிறது, வேற எதுவுமே கிடையாது.
தானா அருவி மாதிரி கொட்டுது அப்படின்னு வந்து சொல்றீங்க. ஒரு அமிர்தம் சூர்யா அவர்களின் கருத்துரை.
அறிவார்ந்த சபைக்கு பலமான வணக்கங்கள். உயிர்மை கூட்டத்தை வெளியீட்டு விழாவில் நான் பேசுவது இது இரண்டாவது முறை. குறிப்பாக எந்த ஒரு ஆத்திகனும் தொட முடியாத மகாபாரதத்தின் உச்சங்களையெல்லாம் அளந்து கரை கண்ட எங்கள் நண்பர் பிரபஞ்சனின் முன்னால் பேசுவதற்கு மிகுந்த உற்சாகத்தோடு இங்கு வந்திருக்கிறேன். நண்பர்களே, வாழ்வினுடைய அர்த்தமே இருப்பும் தேடலும் தான். தேடல் என்பது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அன்பாக, காமமாக, ஆன்மீகமாக, அரசியலாக, எது வேண்டுமானாலும் இருக்கலாம். தேடுவதற்காக சில கருவிகள் உண்டு, சில அறிதல் முறைகள் உண்டு. அந்த அறிதல் முறைகள், அறிவு என்பது ஒரு நான்கு வகையில் கிடைக்கும். ஒன்று, புலன்கள் வழியாக அறிவது, தர்க்கத்தின் மூலமாக அறிவது, தியானத்தின் மூலமாக அறிவது, மூதாதையனுடைய அனுபவத்தின் மூலமாக அறிவது, மரபின் மூலமாக வந்தடைவது. அதே போல் இந்த உலகம் என்பது ஒரே உலகம் அல்ல, ஒற்றை உலகம் அல்ல. அறிந்த உலகம், அறியாத உலகம், மூழ்கி கொண்டிருக்கும் உலகம், மூதாதைய உலகம் என பல்வேறு உலகங்களால் ஆனது. நான் என்பதும் ஒற்றை நான் அல்ல. அரசியல் நான், அழகியல் நான், ஆன்மீக நான் என பல நான்களால் கட்டமைக்கப்பட்டது நான். ஆக ஒரு நான் அறிந்த உலகத்திலிருந்து ஏதோ ஒரு உலகத்துக்கு ஏதோ ஒரு அறிதல் முறையில் பார்க்கப்படுகின்ற போது கிடைக்கின்ற ஒரு தரிசனம் தான் கலையாக, இலக்கியமாக நமக்கு வெளிப்படுகிறது. இதுதான் தேடுதல் முறை அல்லது ஒரு இலக்கியம் உருவாகிற முறை. அப்படி பார்த்தால் நண்பர் கவிஞர் பிராங்க்ளின் குமார் எந்த அறிதல் முறையை பயன்படுத்தி எங்கிருந்து எங்கு பயணப்பட்டிருப்பார் என்று பார்த்தால் தர்க்கமோ தியானமோ மூதாதையோ ஏதும் இல்லை. புலன்கள் வழியாக தெரியக்கூடிய காட்சிகளின் மூலமாகத்தான் அவர் தன்னுடைய கவிதைகளை கண்டடைகிறார்.
நாம் பார்த்த காட்சிகள், நாம் கேட்ட சம்பவங்கள், இதுதான் அவருக்கு அனுபவ தரிசனமாக விரிகிறது. குறிப்பாக இப்படி எளிமையாக சொல்லலாம், நாம் பார்க்க தவறிய கற்றாழை நமக்கே எப்படி காஸ்ட்லி ஷாம்புவாக வந்தடைகிறதோ அப்படி கவிதை இவருக்கு வந்தடைகிறது. நண்பர்களே, ஏற்கனவே சுகுமாரன் ஒரு கவிதையில் எழுதியிருப்பார், நம்முடைய முன்னோடி, ஆதியில் முத்தம் எச்சிலாக இருந்தது, யூதாசின் வருகைக்கு பின் தான் அது அரசியலானது என்று எழுதியிருக்கிறார். அப்படி அரசியலாக்கப்பட்ட முத்தம், யூதாசின் முத்தம் பிராங்க்ளின் குமார் என்னவாக பார்க்கிறான் என்பதுதான் இந்த கவிதை தொகுப்பு. யூதாசுக்காக வாதாட வந்திருக்கிறார் பிராங்க்ளின் குமார். ஒரு இடத்தில் அவர் எழுதுகிறார், யூதாஸ், வெள்ளிக்காசு, அப்பம், மீன்கள், கூடவே விண்மீன், சிலுவை எல்லாம் தயாராகிவிட்டது, வேறு வழியே இல்லை, இயேசு கிறிஸ்து பிறந்துதான் ஆக வேண்டும். கவிதை அத்தோடு முடியவில்லை, இயல்பாக பிறக்காவிட்டாலும் சிசேரியனாவது பிறக்க வேண்டும் என்று முடிக்கிறார். இந்த பிரதி முழுக்க ஒரு மைதானம் என்றால் கடவுள் கால்பந்தாக மாறி எட்டி எட்டி உதைக்கப்படுகிறார் இந்த பிரதி முழுக்க. இதற்கு முன்பு கிமு கிபு என்று சொல்வார்கள். அதற்கு பிறகு காலகட்டம் மாறிய பிறகு காமு காப்பி, காதலுக்கு முன் காதலுக்கு பின். ஆனால் பிராங்க்ளின் குமார் சாமு சாப்பி என்று இன்னும் சுருக்கிவிட்டார். சந்தித்த பின் சந்திப்புக்கு பின் முன் என்று மாற்றிவிட்டார். இப்போது உலகம் அப்படியாகத்தான் சுருங்கிவிட்டது. அவர் சொல்கிறார், சந்திப்புக்கு முன் என்னிடம் வார்த்தைகள் இருந்தது, சந்தித்த பின் வார்த்தைகளுக்கு பதில் நீ இருக்கிறாய் குவிந்து என்று எழுதுகிறார். அப்பொழுதும் அவள் அங்கு இல்லை, வார்த்தையாகத்தான் இருக்கிறார். வார்த்தையாகத்தான் அவள் இருக்கிறார், அவள் அவரிடத்தில் இல்லை என்பதைத்தான் குவியலாக இருக்கிறார் என்று எழுதுகிறார். நண்பரே, தவறு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் எப்பொழுதும் விவாகரத்து கோராத ஒரே பொருள் கவிஞனிடத்தில் வார்த்தை மட்டும்தான். அது எப்பொழுதும் நம்மிடத்தில் இருக்கும். பைபிளில் சொல்லப்பட்டது ஏற்கனவே நமக்கு நினைவிருக்கும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, எனவே அது நம்மோடே இருக்கட்டும். ஒரு கவிதையில், எனக்கு பிடித்த ஒரு கவிதை இது. அந்த கவிதையில் எழுதியிருக்கிறார், இரண்டு விதமான சாரம்சங்களை கோர்த்து எழுதியிருக்கிறார். ஒன்று, ஃபெடரன்ஸ் ஒரு புத்தகத்தில் எழுதியிருப்பார், Why I am not a Christian, நான் ஏன் கிறிஸ்துவன் அல்ல என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். நீட்சே ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், கடவுள் செத்து விட்டார் என்று. இரண்டையும் சேர்த்து 50-50 பிஸ்கெட் மாதிரி ஒரு கலவையில் ஒரு கவிதை செய்திருக்கிறார். அந்த கவிதை மிக முக்கியமானது என்ன என்றால், பிராங்க்ளின் குமார் தான் கிறிஸ்துவன் என்கின்ற அடையாளத்தை துறந்து மனிதன் என்ற அடையாளத்துக்குள் அந்த கவிதையை எழுதியிருக்கிறார். மிக மிக எளிமையான கவிதை அது. மரித்த குழந்தையை புதைத்த கல்லறைக்கு கடைசியாக வந்து நின்ற கடவுளின் இடது கன்னத்தில் அறைந்தேன். பிரார்த்தனை கேவலாக மாறும் கணத்தில் இன்னொரு முறை அவர் கடவுள் தற்கொலை செய்து கொண்டார். அடித்த அடியில் அவன் தற்கொலை பண்ணி கொண்டான். அந்த இடத்தில் கடவுள் என்பதற்கு பதிலாக நம் கடவுள் என்று போட்டால் எல்லோருக்கும் பொதுவான கடவுள் தற்கொலை செய்து கொண்ட ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும்.
அவருடைய கவிதைகளில் ஒரு 5 விஷயங்களை நாம் குறிப்பிட்டு பேசலாம். 10 நிமிஷம் பெல் அடிச்சிருமா? படிமமாக, கலைத்துவமாக, யதார்த்தமாக, மௌன இடைவெளியாக, குறியீடாக என்று சில சில விஷயங்களை மட்டும் சொல்லிவிட்டு செல்கிறேன். படிமமாக, தொடர் வண்டியில் யாசிப்பவனுடைய பாடல் சக்கரங்களில் நைந்து வெளியேறுகிறது என்று எழுதுகிறார் படிமமாக. கலைத்துவமாக, ஒரு தாய் பூனை தன்னுடைய குட்டி பூனையை நக்கிக் கொண்டிருக்கிறது குளிர்காலத்தில். இப்போது இவர் எழுதுகிறார், நாக்கின் வெப்பத்தால் தாய் பூனை பனிக்காலத்தை நக்கிக் கொண்டிருக்கிறது என்று எழுதுகிறார். யதார்த்தமாக ஒரு விஷயத்தை எழுதுகிறார், ஆடு மேய்ப்பவனுடைய பிஸ்லரி பாட்டலில் நிரம்பி இருக்கிறது நீராகாரம் என்று எழுதுகிறார். யதார்த்தத்தின் குறியீடு. பிறகு மௌனம் தான் கவிதையில் மிக மிக முக்கியமானது. கவிதையில் எங்கு மௌனம் இருக்கிறதோ அந்த கவிதை அதிகமாக பேசப்பட்டுவிடும். அந்த மௌனத்தை எங்கு வைத்திருக்கிறார் என்றால், ஒரு இடத்தில் வழங்கப்படாத ரொட்டி துண்டுகளுக்கு அருகே, வழங்கப்படாத ரொட்டி துண்டுகளுக்கு அருகே தன் வாளை விட்டு விட்டு போயிருக்கிறது அது என்று எழுதுகிறார். அது எதுவாக இருக்கும்? நாய்தானா, மனிதனா, காலமா, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த மௌனம்தான் மிக அழகாக அந்த இடத்தில் பதிவாகி இருக்கிறது. குறியீடாக ஒரு இடத்தில் கடலில் விடப்பட்ட கண்ணாடி தொட்டி மீன் கடலையே செவ்வகமாக்கி விடுகிறது என்று எழுதுகிறார். ஆக படிமமாக, கலைத்துவமாக, யதார்த்தமாக, மௌனத்தின் இடைவெளியாக, குறியீடாக என்று இன்னும் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். குறிப்பாக எனக்கு பிடித்த 2 கவிதைகள் சொல்லி 10 நிமிடத்துக்குள் முடித்து விடுவேன். இளவேனில் என்பவர் ஒரு கதை எழுதியிருந்தார். அந்த கதையில் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருப்பார். பசித்த பிச்சைக்காரனும் சாப்பிடாமல் பசியில் இருக்கும் வேசியும் உட்கார்ந்திருக்கும் ஒரு பகுதி. அந்த பகுதியிலே ஒரு பிரம்மாண்டமான சுவர் தெரு ஓவியம் ஒன்று வரைந்திருக்கும். அந்த கதையிலே அவர் சொல்வார், சாப்பிடாமல் இருக்கும் பிச்சைக்காரனும் பசித்த வேசியும் நிறைந்து இருந்தாலும் கூட அந்த தெருவில் இருக்கக்கூடிய ஓவியத்திலிருந்து ஒரு சில்லறை கூட எடுக்க மாட்டான் என் மக்கள், போட்ட சில்லர்கள் அப்படியே இருக்கும் என்று இளவேனில் ஒரு கதையில் எழுதியிருப்பார். அந்த ஓவியத்தை, தெருவில் வரையும் ஓவியத்தை வைத்து இவர் கவிதை ஒன்று செய்திருக்கிறார். அதில் அவன் வரைய நினைத்த சித்திரம் கடவுளின் முதுகை போல் வரையப்படாமல் இருந்தது. குறிப்பாக கடவுள் என்றால் எந்த கடவுள் என்பதற்கான அடையாளம் முகத்தில் தெரிந்து விடலாம். கடவுளுடைய முதுகில் மட்டும்தான் எந்த அடையாளமும் தெரியாது. எனவே நான் வரைய விரும்புவது கடவுளினுடைய முதுகைத்தான் என்று எழுதியிருக்கிறார். ஒரே ஒரு கவிதை நண்பர்களே. ஒரு சிலந்தி வலை பின்னுகிறது.
அதற்கான இடத்தை அது தேடுகிறது. எந்த இடம் நமக்கு சாதகமான இடம் என்று சிலந்தி வலையை தேடுகிறது. அதற்கு ஒரு அடையாளம் வேண்டும். அந்த அடையாளம் எது என்றால், அசையாத பூட்டுக்கள் எங்கே இருக்குமோ அந்த வீடுதான் வலை பின்னுவதற்கு ஏற்ற இடம். யாரும் போக மாட்டான். அசையாத பூட்டு இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விட்டது. இப்போது அது உள்ளே சென்று வலையை பின்ன தொடங்க போகிறது. எப்பொழுது பின்ன போகிறது தெரியுமா? ஒரு மௌனமான பகலிலே தன்னுடைய வலையை கட்டத் தொடங்குகிறது. ஏன் மௌனமான பகல் என்றால், பகல் பரபரப்பானது. பரபரப்பான பகல் ஏன் மௌனமாக இருக்கிறது என்றால், மௌனமான பகலில் தான் அந்த பெண்மணி அங்கு தூக்கு மாட்டிக்கொண்டாள். எனவே மௌனம் கொடுமையானது. ஒரு பெண்மணி மௌனத்தில் தனிமையில் பகலில் தூக்கு கொண்டு மாட்டியிருக்கிறாள் என்றால் அந்த வீடு, அந்த சூழல், அந்த பெண்ணின் மனநிலை என்னவாக இருக்கும்? அந்த இடத்தில் தான், மௌன பகலில் தான் அது வலையை பின்ன தொடங்குகிறது. சிலந்தி பின்னும் வலை எதுவாக இருக்கும்? சிலந்தி என்பது யார்? செத்து போனவளா, காலமா, நாம் நிகழ்த்திய வன்முறையா? எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்படி பல்வேறு கேள்விகளுக்கு விடை கூடக்கூடிய எல்லா விதமான பேசுவதற்கு ஒரு மணி நேரம் கூட இந்த கவிதை தொகுப்பு குறித்து பேசுவதற்கு எல்லா அம்சங்களையும் உள்ளது பிராங்க்ளின் குமாரனுடைய இந்த கவிதை தொகுப்பு. நண்பர்களே, நிறைய இடத்தில் நம்மளுடைய நண்பர் கவி ஆளுமை மனுஷ்ய புத்திரன் சொல்வது போல மௌனங்களாலே தான் இந்த சூழல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதை உடைக்க வேண்டும். அந்த மாதிரியான உடைக்கிற தருணங்களை நாம் தான் நிகழ்த்த வேண்டும். ஒரு நண்பர் கேட்டாரு, என்னப்பா புதுசா வர்றவங்களெல்லாம் நீ பாட்டுன்னு பாராட்டின்னு போற, என்ன பாராட்டினா என்ன? அவன் கும்பல் கும்பலா சேர்ந்து அவன் விருது கொடுத்துக்கிறான், கொடுத்தா என்ன? ஏண்டா சொந்த பங்காளி மாமங்காரனே ஒன்னா சேர்ந்து ஒரே இடத்துல உட்கார மாட்டானுங்க. ஒரு தனித்தனி மூளை இருக்கக்கூடிய தனித்தனி சாம்ராஜ்யம் உள்ள இருக்கக்கூடிய 10 மூளை ஒன்னா சேர்த்த பெரிய விஷயம். ஒன்னா சேர்ந்து ஒருத்தனை அங்கீகரிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். கொடுக்கட்டுமா என்ன? இப்போ முடிஞ்சா நீ ஒரு 10 பேரை சேர்ந்து ஒன்னா கொடு. 10 பேரை சேர்க்க முடியாதவனை ஒரு கவிஞனாகவே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நண்பர்களே, பிராங்க்ளின் குமார் இன்னும் ஒரு 10 பேரை சேர்த்து கொண்டு இன்னும் அடுத்த கூட்டத்தை இதை விட மிக விமர்சன கூட்டத்தை பிரமாதமாக நடத்த வேண்டும் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் சொன்ன அந்த 10 பேர் கூட்டம் வந்து உண்மைதான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து புக் ரிலீஸ் அப்பவே நான் வந்து பார்த்தேன், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு 10 பேர் வந்து கிளாப் பண்ணாங்க. ஆனா இந்த பாகுபாடு வந்து இதோட வந்து நிக்க கூடாது. ஏன்னா வந்து எல்லாருமே அவங்கவங்களுடைய பகுதி முடியிற வரைக்கும் எல்லாருமே இந்த இடத்துல வந்து இருந்து நிச்சயமா நீங்க இங்க இருந்து கிளம்பும் பொழுது ஒரு ஒரு பெரிய ஒரு நாலேஜோட தான் கிளம்புவீங்க அப்படிங்கறத நான் ப்ராமிஸ் பண்ணுவேன். அதனால எல்லாருமே கடைசி வரைக்கும் இருந்து நிகழ்ச்சியை பார்த்துட்டு வந்து போலாம்.